இருள் பொதுவாகவே வில்லனைப் போல நடத்தப்படுகிறது. ஆனால் அது ஒரு அது ஒளி இல்லாதது மட்டுமல்ல, அது ஒரு இடம், அது ஒரு கொள்கலன், விதைகள் முளைக்கும் இடம், நட்சத்திரங்கள் பிரகாசமாக எரியும் இடம் மற்றும் நமது புலன்கள் புதிய விதிகளை கற்றுக்கொள்ளும் இடம். இருளை மூன்று கோணங்களில் ஆராயப் போகிறோம். இயற்கை அதை எவ்வாறு பயன்படுத்துகிறது, மனிதர்கள் அதை எவ்வாறு விளக்குகிறார்கள் மற்றும் அதற்குள் மறைந்திருக்கும் மர்மங்கள். இருட்டில் மட்டுமே வளரும் சிறிய அமைதியான விஷயங்கள். இயற்கை. இருள் என்பது ஒரு முழுமையான சுற்றுச்சூழல் அமைப்பு. உயிரினங்கள் குறிப்பாக நிழலுக்காகவே உருவாகியுள்ளன. அவற்றின் செவிப்புலன் உலகத்தை பார்வையை விட சிறப்பாக வரைபடமாக்குகிறது. உதாரணமாக அந்துப்பூச்சிகள் நில ஒளியில் பயணிக்கின்றன, பயோலூமினிசென்ட் அலைகளால் ஒளிரும் பெருங்கடல்கள். மேலும் இருள் ஆற்றலை சேமிக்கிறது. இது சர்க்காடியன் தாளங்களை மீட்டமைக்கிறது. இது சுற்றுச்சூழல் அமைப்புகளை நிலையானதாக வைத்திருக்கிறது. தாவரங்களும் தாவரங்களுக்கும் கூட அவற்றின் இருண்ட நேரம் தேவை. அவை வளர்ச்சியை ஒழுங்குபடுத்தவும் அடுத்த சூரிய உதயத்திற்கு தயாராகவும் இரவை பயன்படுத்துகிறது. எனவே இருள் என்பது இயற்கையின் எதிரி அல்ல, அது ஒரு வடிவமைப்பின் ஒரு பகுதி. இருளின் மனித அர்த்தம். மனிதர்கள் இருளை குறியீட்டுடன் நிரப்புகிறார்கள். சில நேரங்களில் இது ஆபத்து, தெரியாதது அல்லது தரையை பார்க்காமல் எங்காவது அடியெடுத்து வைப்பது போன்ற உணர்வை குறிக்கிறது. மற்ற நேரங்களில் இது பாதுகாப்பை குறிக்கிறது. மங்கலான அறைகள், கிசுகிசுக்கப்பட்ட உரையாடல்கள் மற்றும் மென்மையான ஓய்வு. உளவியல் ரீதியாக நாம் நமது சொந்த இருளையும் சந்திக்கிறோம். குழப்பம், துக்கம், சந்தேகம். இந்த காலகட்டங்கள் தோல்விகள் அல்ல, அவை மாற்றங்கள். புதிய தெளிவு வருவதற்கு முன்பு மனம் இருட்டில் பழைய வடிவங்களை உடைக்கிறது, முளைப்பதற்கு முன் வளரும் வேர்களைப் போலவே. இருளின் மர்மம் மற்றும் படைப்பு. அண்டவியல் இன்னும் அந்நியமாகிறது. பிரபஞ்சத்தின் பெரும்பகுதி இருண்ட பொருள் மற்றும் இருண்ட ஆற்றலால் ஆனது, அதாவது டார்க் மேட்டர் மற்றும் டார்க் எனர்ஜியால் ஆனது. அவை தீயவை என்பதால் அந்த பெயர் அளிக்கப்படவில்லை. ஆனால் நாம் இன்னும் அவற்றை புரிந்து கொள்ளாததால் நாம் அவற்றை இருள் என்று பெயரிட்டுகிறோம், அதாவது டார்க் என்று பெயரிட்டிருக்கிறோம். அவை விண்மீன் திரள்களை ஒன்றாக வைத்திருக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு சாரக்கட்டு. மாய மரபுகள் இருளை ஒரு கருப்பையாக பற்றி பேசுகின்றன, ஒரு வெற்றிடம் அல்ல, ஆனால் வடிவங்கள் ரகசியமாக வடிவம் பெறும் இடம். வாழ்க்கை அது புலப்படுவதற்கு முன்பே தொடங்குகிறது. இருள் என்பது வெறுமை அல்ல, இது ஒரு கேன்வாஸ், படைப்பு, ஓய்வு மற்றும் கற்பனைக்கான ஒரு நிபந்தனை.